என்னுடைய வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடை நோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடைய அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் என்னுடைய புகழ்தனை நிகழ்த்த செய்கவே அருட்பேரும் ஜோதி அருட்பேரும் ஜோதி ஆருட்பேரும் ஜோதி அருட் பெரும் ஜ அருட்சார் அருட்பேரு மீலைவான் அருட்சிவதியாம் அருட்பெரும் ஜோதி ஆகமமுடிமேன் ஆரணமுடிமேன் ஆக நின்றோங்கிய அருட் பெரும் ஜோதி ஈக நிலை போருளாய் பரநீலை போருளாய் அகமரப்போருந்திய அருட்பெரும் ஜோதி ஈனம் இன்றிகபரத்து இரண்டின் மேல் போருளாய் ஆனலின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி கடந்த ஒரு பெருவெளி மே அரைசு செய்தோங்கும் அருட்பேரும் ஜோதி ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் மாக்கையும் ஆக்கமுருளிய அருட்பேரும் ஜோதி எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்தியன் அல்லலை நீக்கிய அருட்பெரும் ஜோதி ஏராணீலை மீசை ஏற்றியன் தனக்கே ஆறாறு காட்டிய அருட்பெரும் ஜோதி ஐயமும் திரிபும் അരുത്തനത് അയ്യമും നീക്കിയ അരുോതി ഒന്നേന ഇരണ്ടേന ഒന്നേന ഇവ അന്റന വിളങ്ങിയ അരുപേരും ജോതി ഓതാത് ഉണന്തിട ഒളിയളിത്ത് കെ ஆதாரமாகிய அருட்பேரும் ஜோதி ஔவியம் மாதியோர் ஆறும் தவிர்த்த பேர் ஔவியல் வாழுத்தும் அருட்பேரும் ஜோதி திருநிலை தனிவேளி சிவவேளி ஏனும் போர் അരുൾവർ അരുപേരും ജോതി സു സന്മാർക്ക സുഖത്തനിളിയനും അത്തേ അരുപേരും ജ്യോതി സുത്ത സഹോദയ വെളിയനും അതുവിത അരു ജോതി തൂയ കലാദുന്ദിയനും ആയ സിചയിൽ അരുപരും ജോതി ഞാനയോകരുവളിയനും ആണിൽ സിർച്ച അരുപും ജോതി விமல போதாந்த மாமை பொருள் வெளியேனும் அமல சிற்றபையில் அருட்பெரும் ஜோதி பெரியநாதாந்த பெருநிலை வெளியேனும் அரிய சிற்ற